ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்களோட அண்ணி வீட்டுக்கு புளியங்குடிக்கு வந்திருக்கோம். தென்காசி புளியங்குடி. எங்கள் அண்ணியோட வீட்டை சுற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்க எங்கள் அண்ணி வீட்டை, செடியெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. மேலே போகிற மாடி, இது ஒரு ரூம்பு. செடியெல்லாம் வச்சு எப்படி படர்த்தி விட்ருக்காங்க பாருங்க. தொட்டி மாதிரி கட்டி அழகாக படர்த்தி விட்ருக்காங்க. புளியங்குடியில் இப்படி தான் ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வைப்பாங்களாம். பாருங்க புளியங்குடி ஊரை பாருங்க. பாருங்க வீட்டெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ வீடு கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது, சிட்டி மாதிரி. ஆனால் என்ன கார் கூட தான் இடம் இல்லாமல் சின்ன சின்ன தெருவாக இருக்குது. ஆனால் பாருங்க சர்ச்சு எல்லாம் எத்தனை சர்ச்சு இருக்குது பாருங்க. பெருசாக அப்படி அடித்தா தெரியும் பாருங்க. நல்ல வீடெல்லாம் எல்லாம் பணக்கார பசங்களாக இருப்பாங்க போல இருக்கு. மாடிக்கு மேலே மாடி தான், எல்லாம் பணக்கார ஆளாக இருக்குது. சுற்றி பாருங்க. ம் பாருங்க லவ் பேர்ட்ஸ்லாம் எங்கள் அண்ணி வளர்க்காவ. உள்ள குஞ்சு விட்டு வச்சிருக்கேனே, பெருதா குட்டி குட்டி குஞ்சு இருக்கு பாருங்க.
இருக்குதா?
ஆனால் என்ன பெருதானு தெரியலையே.
இல்ல.
ஆ
ஆ,
உள்ள இருக்கு. ஆனால் செல்லே ஒரு மாதிரியா கிளியர் இல்லாமல் தெரியுது.
இல்லை இல்லை, அது பெருசு.
என்ன இருக்குல்ல பெருசா?
குஞ்சு உள்ள ஒரு முட்டை விடுங்களா?
ஆ மாடிக்கு போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
முட்டையை உடச்சிடும்.
என்ன
என்னது கோட்டை விழுந்தது? என்னது
எல்லாம் நாய் சுரண்டி வச்சுருக்காங்க
மண்ணு மாதிரி கோட்டை வச்சு போடல.
பாருங்க. ஆ
மண் பக்கத்தில் இருக்குது, சேம் கான்ட்ராக்ட் போட்ட மாதிரி தெரியல, மண்ணாக இருக்குது.
அதான் தெரியல என்னன்ட்டு. பாருங்க செடியெல்லாம். அண்ணி ஊர் மேலேருந்து பார்த்தா எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க எல்லாம். இதுதான் தென்காசி புளியங்குடி, பார்த்துக்கங்க. சுற்றி எடுத்தாச்சு பாருங்க எங்கள் அண்ணி வீட்டு கிச்சனை.
ஆடியோட பூரிய பாருங்க.
ஆமாம், பூரி எல்லாம் போட்டுட்டு இருக்காவ எங்கள் அண்ணி. பாருங்க, இதான் எங்கள் பெரிய அண்ணி.
அணி முனைய எடுத்துடாத, அது லூசான.
இங்க பாருங்க பூரி பூரி ரெடி ஆகிட்டு இருக்கு.
எப்படி தங்கராசன் உங்க சொல்ல தரேன்.
இதான் எங்கள் இன்னொரு அண்ணி, நர்ஸ் அண்ணி, நர்ஸு, ஸ்டாஃப் நர்ஸ்.
இது தங்கமா பித்தளையா?
பாருங்க அவங்களோட கிச்சன்.
தங்கம். நாற்பதாயிரம்.
என்னது நாற்பதாயிரம்?
நல்லா இருக்காது. புதுசா தங்கமானா நல்லா எடுக்கலாம். நெய் இங்க கிச்சனுக்குள்ள வச்சா சுத்தமாகி போட்டான்.
பாருங்க கீழெல்லாம் பாருங்க, ஸ்டோர் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அடி.